வாக்காளர் சரிபார்ப்பு பணியில் திமுகவை சேர்ந்த பெண் நிர்வாகி ஈடுபட்டதை கண்டித்த திருச்சி மாநகர் மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர் இலியாசை காவல் நிலையம் அழைத்துச் சென்றதை அறிந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் பெருமளவில் திருச்சிராப்பள்ளி கோட்டை காவல் நிலையத்தை முற்றுகை. இதனால் அந்த பகுதி பரபரப்பாக காணப்படுகின்றது.
தேவையில்லாம பேசாத மணி. உன் வேலையா அது? உன் வேலையா அது? உன் வேலையாமா? நீ பிஎல்ஓ நீ? நீ பிஎல்ஓ நீ? இந்த மாதிரி பிஎல்ஓ இந்த மாதிரி நம்ம நீ ஏமா பாக்குற? நீ ஏன் பாக்குற? நீ யாரு நீ? அப்ப வாய மூடு, அப்போ வாய மூடுன்னு தான் சொல்லுவான். என்ன யார்கிட்ட பேசிட்டு இருக்க நீ என்னமோ? நீ பிஎல்ஓ நீ? நான் கம்ப்ளைண்ட் பண்றேன் இப்போ.
கழக பொதுச் செயலாளர், புரட்சி தமிழர், முன்னாள் தமிழக முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எங்கள் எடப்பாடியார் அவர்கள் கவனத்திற்கு, திருச்சி மாநகரில் PLP 2ன்னு எடுக்கிறாங்க. ஃபுல்லாகவே திமுகவோட நிர்வாகி தான் எடுக்கிறாங்க. ஃபைலை ஃபுல்லாக அத்தனை ஃபைலையும் அவங்க வாங்கி வீடு வீடுக்கு இசை பண்ணுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு SIRனு கொடுத்து கடைசியில் தேர்தல் கமிஷனை நாங்கள் புகார் கொடுத்தா அவங்க செல்லை ஆஃப் பண்ணிட்டு பூத்து அந்த டீச்சர் பேரை தெரியலங்கிறாங்க. நாங்கள் வந்து 12வது வார்டு ஜெயக்குமார் நான் என் பேர். அதே மாதிரி 12வது வார்டில் ஒருத்தர் போய் தட்டி கேட்டிருக்காரு, ஒரு லேடிஸு திமுக நிர்வாகி. அது ஐடி வெங்கும் கிடையாது, PLP 2வும் கிடையாது. அந்த அம்மா வந்து போய் தட்டி கேட்டதுக்கு என்னை திட்டினாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவர் எங்கள் ஆளுங்களை, ஏடிஎம்கே ஆளுங்களை, இலியாசுங்கிறவரை உள்ளார வச்சிருக்காங்க. இப்படி யார் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்களெல்லாம் ஸ்டேஷனில் அமைச்சரின் PA உதவியாளர் வந்து அவங்க வந்து எல்லாம் நேரடியாக ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்கள் ஆளுங்களை உள்ளார வச்சு கேஸ் போடுற அளவுக்கு கொண்டு போகிறாங்க. SIRனு போட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு போட்டது எதுக்கு? போட்டு அவங்க கவனம் வந்து ஃபுல்லாகவே திரும்பணுன்னாக்கா ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதிகாரியை போட சொல்லுங்க. அந்தந்த திருச்சி டிஸ்ட்ரிக்டா மாநகரா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் போட சொன்னாதான். இல்லாட்டி திமுக கள்ள ஓட்டு போட ரெடி ஆயிடுச்சு, அவங்க ஆளுங்களை திணிக்க ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் தக்க வழி பாடத்தை கவனிக்கணும். எங்க ஆள் மேலே கேஸ் போட்டவங்களா அவங்கள போட்டவங்கள உள்ளார தள்ளணும் ஃபர்ஸ்ட். ஏன் தட்டி கேட்டால் பயமா இருக்கு. எங்க ஆளுங்களை கேட்க வேணும்னுக்கே போடுறாங்க, பொய் வழக்கு போடுறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க என்ன பண்றது? யாருக்கிட்ட போய் சொல்றது? தேர்தல் கவர்னர்கிட்ட போய் கேட்டா கவர்னர் பேசாம இருக்காரு. இப்ப நாங்க பிரதமர் உள்துறை மந்திரி கிட்ட தெரியுமா என்னன்னு தெரியல. எங்க பொதுச்செயலாளர்கிட்ட நாங்க சொல்றதுதான் இது இதன் மூலியமா தான் நாங்க தெரியப்படுத்துறோம். அதனால தயவு செஞ்சு அவங்களுக்கு வந்து சொல்றோம், எங்களுக்கு இதுக்கு ஒரு விடை காணணும் SIR போட்டதுக்கு. அதே மாதிரி இந்த கேஸ் போட்டதுக்கு இதுக்கு வந்து போலீஸ் அராஜகமா இருக்கு.
போலீஸ் வேணும்னுக்கே கேஸ் போடுது, சம்பந்தம் இல்லாம கேஸ் போடுது. யாருனாக்கா ப்ரெஷர்னாக்கா மேல எடுத்த ப்ரெஷரு, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியல, எங்களுக்கு இப்படி தான் வேலை பார்க்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்றாங்க. அதனால தக்க நடவடிக்கை எடுக்குமாறு எங்கள் மாநகர் சார்பில் நாங்கள் கேட்டுக்கிறோம். 18வது வட்டச் செயலர் பி ஜெயக்குமார்.
பிரஷர்னு சொல்றீங்க இல்லையா? வேற அமைச்சருடைய உதவியாளர்.
உதவியாளர் அருண்.
அவர் பேரு
அருணுங்க.
இல்ல, எந்த அமைச்சரோட உதவியாளர்?
மகேஷ், திருச்சி பள்ளி கல்வித்துறை.
நேரடியா அவர் தலையிட்டாருன்னு எப்படி எந்த ஆதாரத்துல சொல்றீங்க நீங்க?
ஆதாரத்துல இப்ப அவங்க தான் சொல்லி இங்கேயே ஸ்டேஷன்லயே சொல்றாங்கல்ல.
மூவாதாரம் இல்லாம கேஸ் போட்டிருக்காங்க. இது வந்து நீங்க வந்து காவல்துறை கிட்ட தான் கேட்கணும். சார் அந்த கேஸ் போடுறீங்க பிரஷர்ங்கிறாங்க, ஆளுங்கட்சிக்கார எதிர்கட்சிக்காரங்க பிரஷர்ங்கிறாங்க, யாரோட பிரஷர்ல நீங்க கேஸ் போடுறீங்க?
முதல் கம்ப்ளைண்ட் நம்ம தான் கொடுத்தோம்.
நேரடியா
நம்ம தான் கொடுத்தோம். அது கேட்கல.
முதல் கம்ப்ளைண்ட் வந்து
பிஏ தான் சொல்லி நேரடியா குற்றச்சாட்டு வைக்கிறதுனால தான் இந்த கேள்வியை நாங்க கேட்கிறோம்.
ஆனா எதனால நாங்க சொல்றோம் அப்படின்னா, முதல் கம்ப்ளைண்ட் வந்து நம்ம கொடுத்து 100ல போன மாதிரி நடக்குது. ஒரு வட்ட செயலாளர், ஒரு கவுன்சிலர், திமுக கவுன்சிலர், திமுக வட்ட செயலாளர், அவங்க வீட்டு வாசல்ல இது நடக்குது. இதை வந்து அவர் கேட்டதுக்கு தான் வந்து இந்த அளவுக்கு வந்து பிரஷர். இவர் தான் வந்து 100ல வந்து சொல்றாப்புல. இந்த 100ல சொன்னது வந்து ஸ்டேஷன்ல வந்து இவரு பேர் அவங்க பேர்ல போடல, இவங்க பேர்ல வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. இது எந்த இதுல முறை? இதை கேட்கறது தான் வந்திருக்கும். எங்களுக்கு நியாயம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. என்ன பண்றாங்களோ அவங்க பண்ணிட்டு நாங்க முழு ஒத்துழைப்பு தரோம். என்ன அப்ளிகேஷன் என்ன ஃபில் பண்ணுமோ எல்லாம் தரோம். எங்களுக்கு எங்க ஓட்டு, அவங்கவுங்களுக்கு அவங்க ஓட்டு, அது முக்கியம். அதனாலதான் இது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இதை முடிக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் எங்க கம்ப்ளைண்ட் தான். எங்க மேல எஃப்ஐஆர் போட்டு அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு தீர்வு காணுறது தான் நாங்க இது மாதிரி பேசுறோம், வேற ஒண்ணும் கிடையாது.
ஃபோன் பண்ணா ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் எடுக்கிறது வந்து யாரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அவங்கள விசாரிச்சுட்டு தான் செய்வாங்க. விசாரணை இல்லாம ஸ்பெஷல் டீமை கூட்டி வந்து இப்ப விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க எங்களை. என்ன இது, என்ன நாங்க எது வேற எதுவும் நாங்க கடத்தணுமா கொண்டோமா போய் ஓடி ஒளியிறோமா, நேரா கூப்பிட்டு வந்திருப்போம் நாங்க. எங்களுக்கு வேலை இருந்துச்சு. இப்ப நான் காலையிலேயே போய் திருட்டுத்தனமா போய் கூட்டிட்டு வராங்க ஆளுங்களை. இப்படி இருந்தா நாங்கெல்லாம் என்ன பண்றது? கட்சிக்காரங்க நாங்க, இவங்களுக்கும் கொஞ்சம் மரியாதை வேணாம்.
அடுத்த கட்டம் என்ன முயற்சி? என்ன
அடுத்த கட்டம் ஆர்ப்பாட்டம்.
கட்சிக்காரன் செய்யணுமா, அரசாங்கம் செய்யணுமா அந்த பணியை?
நடவடிக்கை என்ன?
ஆர்ப்பாட்டம் தாங்க அடுத்தது.
நடவடிக்கை ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் தாங்க.
பொய் வழக்கு.
பொய் வழக்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம் தாங்க.
முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போங்க. முதலமைச்சர் ஒரு திருச்சி மாநகர் மாவட்டம் இவ்வளவு பெரிய டிஸ்ட்ரிக்ட்ல முதலமைச்சர் இருக்கிறப்ப பட்ட பகல்ல ஒரு காவல்துறை குடியிருப்புல நடக்கிற கொலையை கேட்கல. இங்க நாங்க வந்து செய்யற ஒரு சின்ன கட்சி பணியை வந்து தடுக்கிறதுக்கு தான் போலீஸ்க்கு நேரம் இருக்கு.
தப்பு கேட்டா வழக்கு போறாங்க. நான் என்னதான் பண்ண சொல்லுங்க பாக்கலாம். எவ்வளவுதான் நாங்கள் முயற்சி பண்ணிட்டே இருக்க முடியுமா? நியாயத்தை கேட்க முடியல. எவ்வளவு வேதனை இருக்கு எங்களுக்கு.
நாங்க பொதுச்செயலர் கவனத்துக்கு கொண்டு போயிடுங்க. தலைமை என்ன சொல்லுது, எங்களுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு எங்களுக்கு வழிவகுக்கணுங்க.
என்ன சொல்லுதோ நாங்க
செய்வோங்க. விசாரணை இல்லாட்டி திருச்சியில நாங்க இன்னும் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க.